ஹாய் வீவர்ஸ், வணக்கம் and welcome to Food Recipes with Jaanu. இன்றைக்கு நம்ம முரல் மீன் தான் வேண்டியிருக்கிறோம். அந்த முரல் மீனை வந்து வெட்டிட்டு கழுவி எடுத்துக்கொள்ளுவோம்.
இப்போ வந்து மீனை அழகா வந்து கழுவி எடுத்துட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்க, 3/4 கிலோ மீன் வெட்டி இவ்வளவுதான் வந்திருக்குது. இதுல சினையது, அந்த சினையம் எடுத்திருக்கிறேன் நான் கறிக்குள்ள போடுறதுக்கு. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, தலைப்பால் புளிஞ்சு வச்சிருக்கிறேன் ஒரு டீஸ்ல, தக்காளி பழம் ஒரு 2, பிறகு பூண்டு, தேவையான அளவு உப்பு. இப்போ முரல் மீனை வந்து வெட்டி கழுவியாச்சு துப்புரவா. அதுல சினையம் வந்து வடிவா கழுவி வச்சிருக்குது ஒரு டீஸ்ல. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, தலைப்பால் எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட வந்து ஒரு 2 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சிருக்கு. உள்ளி கொஞ்சமா வெட்டி வச்சிருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கொள்ளலாம். மிளகுத்தூள் தேவையான அளவுக்கு வச்சிருக்கிறேன். இதுல தேங்காய் எண்ணெய் இருக்குது, அது தாளிக்கிறதுக்கு தேவை. கருவேப்பிலை இந்த நாள் வச்சிருக்கேன் வளைச்சு, அது கறிக்கு போடுறதுக்கு தான். வெங்காயம் ஒரு 100 கிராம் அளவுல வெங்காயம் வந்து வெட்டி வச்சிருக்கிறேன். அதோட வந்து ஒரு பச்சை மிளகாய் நீள்வாக்குல கீறிட்டு வச்சிருக்கிறேன். ஒரு கொருக்கா புளி வச்சிருக்கிறேன். இவ்வளவும் நம்முடைய இதுக்கு கறிக்கு தேவை. இதோட சேர்த்து நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்கொள்வோம், மஞ்சள் தூள் சேர்த்துக்கொள்வோம். அதோட சின்ன சீரகம், கடுகு இதெல்லாம் போட்டு தான் கறி சமைக்க போறோம். இப்ப நம்ம ஃபர்ஸ்ட்டுக்கு அடுப்பை வந்து பத்த வச்சிருவோம். சட்டியை வச்சுட்டு, சட்டி வச்சாச்சு. அப்ப அடுப்பை பத்த வச்சாச்சு. சட்டி வந்து நல்லா சூடாகட்டும். சூடாகின பிறகு நம்ம எண்ணெயை வந்து சேர்த்துக்கொள்ளலாம். அதுக்குள்ள சட்டியில தண்ணி இருக்கு தானே, அந்த தண்ணி எல்லாம் வத்தின பிறகு நம்ம எண்ணெயை சேர்த்து கறி சமைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். சரி, ஏற்கனவே நம்ம தண்ணி எடுத்து எண்ணெய் வந்து எடுத்து வச்சிருக்கோம். தண்ணி நல்லா வத்தி முடிய போகுது. சரி, இப்ப நம்ம எடுத்து வச்சிருந்த எண்ணெயை வந்து ஊத்தி கொள்ளுவோம். போதிய அளவு எண்ணெய் ஊத்தினா போதும், கூடுதலா எண்ணெய் தேவையில்லை. வதக்கிறதுக்காக வேண்டிதான் இந்த எண்ணெயை வந்து நம்ம சேர்த்திருக்கிறோம். இது இப்ப நல்லா கொதி வந்த பிறகு கொஞ்சமா கடுகு சேர்த்து கொள்வோம், வெடிக்கிறதுக்காக வேண்டி.
இப்போ கடுகை வந்து கொஞ்சமா சேர்த்து கொள்வோம். கடுகு வடிக்கட்டும். நம்ம நீள்வாக்குல கட் பண்ணி வச்சிருந்த பச்சை மிளகாவையும் சேர்த்து கொள்ளுவோம். அடுப்பை வந்து மெல்லிய சூட்டுல தான் நீங்க வைக்கணும். வச்சுட்டு இதோட இப்ப சின்ன சீரகம் கொஞ்சம் சேர்த்து கொள்ளுவோம். சேர்த்துட்டு நம்ம வெட்டி வச்சிருந்த வெங்காயத்தையும் வந்து இதோட சேர்த்து கொள்ளுவோம். இதை வந்து நல்லா நம்ம தாளிக்கணும். இதோட வந்து கல்லுப்பு கொஞ்சமா சேர்த்து கொள்ளுவோம். கல்லுப்பு வந்து எப்பயுமே நம்ம கைகளால் எடுத்து தான் போடணும். அது வந்து மகாலட்சுமி வாசம் செய்யறதுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க வீட்டுல. அப்ப அதால கையில எடுத்து தான் நம்ம என்ன செய்யணும், கறிக்கு போடணும். போட்டுட்டு நல்லா வந்து இது வந்து நல்ல பொன்னிறத்துக்கு தாளிச்செடுப்போம். இதை பச்சை மிளகாயோட பச்சை வாசனை எல்லாம் போயிட்டுது. கடுகு வடிச்சாச்சு. வெங்காயம் வந்து இப்ப பொன்னிறத்துக்கு தாளிச்சு எடுக்கணும் வெங்காயத்தை. இது ஒரு அளவு பொன்னிறமாகின பிறகு இதோட நம்ம வந்து உள்ளி சேர்க்க வேண்டும். இப்ப இதோட நம்ம பொன்னிறத்துக்கு கொஞ்சம் வந்துட்டு அந்த டைம்ல நம்ம வெட்டி வச்சிருந்த பூண்டு எல்லாத்தையுமே வந்து சேர்த்துருவோம். சேர்த்துட்டு அதையும் நல்லா கொஞ்சம் பதற பச்சை வாசனை போகும் வரைக்கும் கொஞ்சம் வதக்குவோம். கொஞ்சமா தாளிச்சிட்டு நான் வந்து 4 கருவேப்பிலை தண்டு எடுத்து வச்சிருந்தேன். அதுல வந்து 2 இப்போதைக்கு தாளிக்கிறதுக்காக வந்து சேர்த்து கொள்ளுவோம். கடைசியா நம்ம கறி சமைச்ச பிறகு ஒரு 2 இதெல்லாம் வந்து சேர்த்து கொள்ளலாம். இப்ப இது வந்து இதோட நல்லா வந்து வதங்கட்டும், பச்சை வாசனை போகட்டும் இதுல. இப்ப வந்து வெள்ளைப்பூன்ற வாசனையும் மாறிட்டு இப்ப நம்ம வெட்டி வச்சிருந்த தக்காளியையும் வந்து இதோட சேர்த்து கொள்ளுவோம். சேர்த்துட்டு ஒரு கொருக்கா புளி வச்சிருந்தோம் நம்ம, அதையும் இதோட சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கொள்வோம். என்னடா ஒரு கொருக்கா புளி என்று பார்க்க வேணாம். என்னன்னு சொன்னா எனக்கு கொஞ்சம் புளி கூடுதலா தேவை. நான் வந்து தக்காளி பழம் 2 தான் போட்டேன். நான் அதோட புளிப்பு சுவை கொருக்கா புளியில சுவை வந்து எனக்கு நல்ல விருப்பம். அதால நான் வந்து கொருக்கா புளியையும் கொஞ்சமா தட்டிட்டு போயிட்டு இருக்கேன்.
தனியாக கொருக்கா புளி மட்டும் சேர்த்தும் சமைக்கலாம். நான் தக்காளி போட்டதால தான் ஒரு கொருக்கா புளி போட்டேன். நான் கொருக்கா புளியோட சுவை வேற, தக்காளியோட சுவை வேற, எலுமிச்சஞ்சாரோட சுவை வேறு, எல்லாத்துட சுவையும் வேற வேற தானே. அப்ப இந்த சுவை ரெண்டும் இது இந்த கறிக்கு இருக்கும். அதனாலதான் நான் தக்காளி பழமும் இந்த கொருக்கா புளியும் சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். தக்காளி பழம் நல்லா அவிஞ்சி நல்லா வதங்கட்டும். அது வரைக்கும் நம்ம தாளிச்சு கொண்டே இருப்போம். இப்ப பாருங்க, நல்லா வந்து எல்லாமே வந்து தாளிச்சாச்சு. நல்லா வந்து எல்லாம் வதங்கிட்டு இப்ப இந்த டைம்ல நீங்க வெள்ளைப்பூட்டையும் வந்து குத்தி போடலாம். நான் வந்து வெட்டிட்டு தான் போட்டிருக்கேன். இந்த டைம்ல இப்ப நல்லா வதங்கிட்டு இருக்குது. இந்த டைம்ல நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா இதோட கொஞ்சமா மஞ்சத்தூள் சேர்த்துக்கொள்வோம். முதல்ல மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு பிறகு மிளகாய்த்தூள் வந்து தேவையான அளவு 3/4 கிலோவுக்கு நான் வந்து 2.5 கரண்டி மிளகாய்த்தூள் சேர்த்திருக்கிறேன். அதோட வந்து பெப்பரும் கொஞ்சம் போடுவோம், மிளகுத்தூளும் கொஞ்சம் போடுவோம். போட்டுட்டு இப்ப தேவையான அளவு கறிக்கு இப்ப மீனை போட போறோம், அதால தேவையான அளவு உப்பையும் வந்து கல்லுப்பும் சேர்த்துக்கொள்ளும். சேர்த்துட்டு நல்லா இது எல்லாத்தையுமே வந்து நல்லா கலந்து விடுவோம். எல்லாத்தோடையும் சேர்றது மேல கலந்து விடுவோம். விட்டுட்டு
வதங்கட்டும். இப்போ இந்த நம்ம வச்சிருந்த மீனில் முதல்ல இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இந்த எண்ணத்தை நம்மட சினையை வந்து வேற எடுத்து வச்சிடுவோம். எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம வெட்டி வச்சிருந்த மீன் எல்லாத்தையும் இதோட சேர்த்துக்கொள்வோம். ரெண்டா கழுவி வச்சது தானே, அதில் தண்ணி இருக்குது. ஒரு தடவை அலசியும் எடுத்துட்டேன், எடுத்து தான் வச்சேன் நான். திரும்பவும் அதையும் இதோட சேர்த்துருவோம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இன்னொருக்கா நம்ம வடிவாக கரண்டி போட்டு எல்லாத்துலேயும் இந்த இருக்கிற கலவை வந்து கலக்கிற போல செய்வோம். நான் தண்ணியே விடலை. இங்கே பாருங்க, நல்லா வந்து இது எல்லாத்தையும் போட்டு அழகாக வந்து பிரட்டி எடுத்து நான் எல்லாத்துலேயுமே வந்து நல்லா இந்த சாந்து வந்து சேர்ந்துட்டுது. நம்ம ரெடியாக்குன தாளிப்பு எல்லாமே வந்து இந்த மீனில் வந்து சேர்ந்துட்டுது. இப்போ நம்ம இதில் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், நம்ம வந்து எடுத்து வச்சிருந்த தலைப்பால் இருக்கு தானே, அதை வந்து இதோட சேர்த்துக்கொள்வோம். இப்போ மீனும் அவியணும், நமக்கு எல்லாம் செய்யணும்னு சொன்னால் என்ன செய்யணும், நம்ம பால் கொஞ்சம் கூடுதலாக விடணும். இதை வந்து நல்லா கலந்து விடுவோம். உங்களுக்கு தூள் வேணும், எங்களுக்கு உரைப்பு கூட வேணும் அப்படி என்று சொல்கிறவங்க நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து தூளை வந்து சேர்த்து கொள்ளலாம். இப்போ எங்களுக்கு நாங்கள் உரைப்பு கூடுதலாக பாவிக்கிறோம்ல, அதால் நான் வந்து கொஞ்சமாக தூள் எங்களுக்கு கணக்கு 2.5 கரண்டி, நீங்கள் எத்தனை கரண்டி போட்டுக்கொண்டாலும் அது உங்களோட டேஸ்ட்டை பொறுத்து இருக்குது. இப்போ நம்ம என்ன செய்வோம், அடுப்பை வந்து தணலை கூட்டி கொள்ளுவோம். கூட்டிட்டு இப்போ மூடி போட்டு மூடி விடுவோம். இது வந்து நல்லா அவியட்டும். இப்போ நம்ம இந்த டைமில் நம்ம வச்சிருந்த சினையை எடுத்து வச்சிருக்கோம் தானே, அதையும் இதோட வந்து சேர்த்துருவோம். ஏன்னு சொன்னால் சினை வந்து கூடுதலாக இது செஞ்சுருந்தானே, கரைஞ்சிருந்தானே, அதுக்காக வேண்டி நல்ல நடுவில் அதை வச்சுட்டு நீங்கள் திரும்பவும் மூடி போட்டு மூடிக்கொள்ளலாம்.
இப்போ நம்ம திறந்து பார்ப்போம். எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க, நல்லா கொதிச்சு வருது. அதுக்கு மேல கருவேப்பிலைய தூவிட்டு இப்ப நம்ம எடுத்து பார்ப்போம் பாருங்க. உங்களுக்கு கூட்டு வேணும்னு சொன்னா கொஞ்சம் கூட்டு வச்செடுங்க, இல்ல வத்த வச்சு தானே எடுக்கணும்னு சொன்னா நீங்க நல்லா திரண்டு எடுக்கலாம். இங்க பாருங்க, நம்ம போட்ட சினைய எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க, பிரிஞ்சிட்டு இப்பவும் நம்ம லேட்டா தான் போட்ட அப்பவே இது வந்து சின்ன வெடிப்பு இருந்திருக்கு இடையில, அதானே இது பிரிஞ்சிருக்கு, இல்லாட்டி பிரிஞ்சிருக்காது, இந்த இருக்கிற போல இருக்கும். இது வந்து இன்னும் கொஞ்சம் நாங்க கொஞ்சம் வத்த வைக்க போறோம். வத்த வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு விட்டுட்டு எடுப்போம். சரி, இப்ப கறி ஆயிட்டு இப்ப நம்ம கொஞ்சம் குடிச்சு பார்ப்போம். இது வந்து உப்பு அளவா இருக்கான்னு பார்ப்போம். அப்படியே எடுத்தா சுற்றும், கொஞ்சம் மாத்துவோம். மாத்திட்டு குடிச்சு பார்ப்போம் உப்பு கணக்கா இருக்கான்னு சொல்லி. எல்லாமே கணக்கா தானே இருக்கு. இன்னும் குடிக்கணும் போலவே இருக்கு. தேவையில்ல, நாங்க சாப்பிடக்குள்ள குடிப்போம். நீங்க ஒரு வாட்டி இதே போல ட்ரை பண்ணி இதே போலவே செஞ்சு பாருங்க, அவ்வளவு சுவையா இருக்கும். இந்த முரல் மீன் குழம்பு சரியா இறைச்சி கறியை போலவே இருக்கும். உங்களுக்கு கோழிக்கறி எப்படி இருக்குமோ அதே போலவே இருக்கும். ஒரு வாட்டி மறக்காம இதே போல ட்ரை பண்ணி பாருங்க. உங்களோட வீட்லயும் அசந்துருவாங்க வீட்டுல இருக்கிறவங்க. சமைக்க தெரியாத நீங்க கூட இதே போல செஞ்சு பாருங்க, அவ்வளவு சுவையா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங். பாய்.